ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா T N T R B B E O எக்ஸாமுக்கான previous year question தான் பார்க்க போகிறோம். மொத்தம் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு கொஷின் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதில் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு ஷிஃப்டாக வந்து எக்ஸாம் அப்படின்றது நடந்திருக்கும். பதினாலு, பதினஞ்சு, பதினாறு ஒவ்வொரு டேஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டுக்கான கொஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கு. மொத்தம் ஏழு கொஷின்லையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஷின் அதுக்கப்புறம் ஆன்சரோட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாடு டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்கு இல்லையா, அவங்க நடத்தின எக்ஸாம் தான் இந்த B E O exam. ஓகேவா, இதுக்கான கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஏரியாவில் படிக்கணும் அப்படின்றது நமக்கு ஒரு தெளிவு வரும். ஓகேவா, இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் இங்கிலீஷ் கொஷின் இருக்கும். ஓகேவா, அதுக்கான ஆன்சர் மட்டும் அப்படியே பார்த்துக்கோங்க. நான் ஜிகே கொஷின் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் அப்படின்றது சொல்கிறேன். ஓகேவா, ஓகே பாருங்கள், கீழே ஆன்சர் வந்து இது இருக்கும். இது நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்துக்கோங்க. டெக்ஸ்ட் புக் டெக்ஸ்ட் புக் இருக்கு இல்லையா, அந்த ஆப்பில் இருந்தால் நான் இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பேன். ஓகே, இது பார்த்துக்கோங்க. நான் இதில் உங்களுக்கு ஜிகேக்கு மட்டும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கீ அப்படின்றது சொல்கிறேன். ஓகே, பார்ப்போம். ஏன்னா ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. ஓகே, இதில் பார்த்துங்க பதினேழாவது கொஷினு, உயிரின வாழ்க்கை சூழலிற்கான படிப்பில் எந்த பிரிவு தனிப்பட்ட உயிர் வாழ்வின் வரலாற்று மற்றும் நடத்தையை அதன் சுற்றுச்சூழலுக்கு இணைத்து கூறுவதை டேஷ் என்று அழைக்கிறோம்? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பாருங்க, ஆட் உயிரின வாழ்க்கை சூழல். ஓகேவா, அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நிலநடு நிலநடுக்க பதிவேட்டு படிப்பில் விலங்குகளின் நடத்தையின் மூலம் வருமுன் கூறுதலை அறிவித்த நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சைனா. அடுத்து பாருங்க, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி உள்ளது அப்படின்றது பார்ப்போம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி வந்து அருணாச்சல் பிரதேஷ்லாம் இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்து ஜாகிரஃபியில் இருக்குது. டென்த்து ஜாகிரஃபியில் இருக்குது. டென்த்து ஜாகிரஃபியில் வந்து இருக்குது. ஓகேவா, அடுத்து பாருங்க, வர்கீஸ் குரியன் இந்தியாவின் டேஷ் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை புரட்சியின் தந்தை. ஓகேவா, வெண்மை புரட்சியின் தந்தை. சுற்றுச்சூழல் மற்றும் காடுகள் அமைச்சகத்தின் கீழ் இந்திய காடுகள் ஆராய்ச்சி மற்றும் கல்வி சபை எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து உருவாக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, கருப்பு தாது என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா, கருப்பு தாது வந்து பார்த்தீங்கன்னா மேக்னடைட்டு. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா கருப்பு தங்கம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம், கருப்பு தங்கம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஓகேவா, கருப்பு தங்கம் அப்படின்னா நிலக்கரி அப்புறம் பெட்ரோலியத்தை கூட சொல்கிறாங்க. ஆனால் கருப்பு தாது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்னடைட். இது ஒரு புதுசான கொஸ்டின். அடுத்து பாருங்க, இந்தியாவில் வெப்ப வானிலை காலம், இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப வானிலை காலம் டேஷ் மாதங்களுக்கு இடையில இருக்குது. ஓகேவா, எந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் டு மே. ஓகேவா, மார்ச் டு மே. பருவக்காற்று உருவாவதற்கான வேகம் சார்ந்த பொது கருத்தினை பற்றி முன்வைத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா, பாருங்க, ஃபான்.
அடுத்து பாருங்க, ஜீரோ அச்சரேகையில் டேஷ் மணி நேரம் நீண்ட பகல் அல்லது நீண்ட இரவாக இருக்கும். ஓகேவா? எத்தனை மணி நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி நேரம். அடுத்து பாருங்க, டேஷ் ஆனது திடத்துகள்களின் சேர்க்கை கொண்ட தலை மற்றும் வாயுனால் நீண்ட மில்லியன் கிலோமீட்டர் தூரம் உருவாக்கப்பட்ட வால் ஆகியவற்றால் அமையப்பெற்றது. ஓகேவா? எது பார்த்தீங்க அப்படின்னா வால் நட்சத்திரம். இது எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த்து ஜாகிரபியில் வந்து இந்த கொஸ்டின் வந்து இருக்கும். அடுத்து பாருங்க, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் பொழுது தொடங்கப்பட்ட இரும்பு எஃகு ஆலை. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது தொடங்கப்பட்ட இரும்பு எஃகு ஆலைகள் யாவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிலாய்ஸு, துர்காப்பூர், ரூர்கேலா. ஓகேவா? இந்த சேலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கப்பட்டிருக்கும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது திட்ட காலத்தில் தொடங்கப்பட்டது. பிலாய், துர்காப்பூர், ரூர்கேலா ஒன்று ரெண்டு மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. அடுத்து பாருங்க, எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின்படி ஆண்டொன்றுக்கு வளர்ச்சி இலக்கின் சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஆறு. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் மூன்றாம் நிலைத்துறை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பி. ஓகேவா? வாணிபம் மற்றும் வங்கித்துறை. வாணிபம் மற்றும் வங்கித்துறை. இந்தியாவில் ஐந்தாண்டு திட்ட விடுமுறை காலம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு அறுபத்தி ஒன்பது. இந்தியாவில் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தை தேசிய வளர்ச்சி குழு அங்கீகரித்த ஆண்டு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பிப்ரவரி. இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டம் முடிவு செய்யப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இந்தியாவில் இந்தியாவில் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் முடிவு செய்யப்பட்ட ஆண்டு. தேசிய திட்டக்குழுவானது இந்தியாவில் அமைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சொர்ண ஜெயந்தி சஹாரி ரோஜ்கர் யோஜனா அறிமுகப்படுத்தப்பட்டது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஒன்பது. இந்தியாவின் நகர்ப்புற வறுமையை அகற்ற அரசு எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணுமே ஆக்சுவலி இது எல்லாமே நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கும். நேரு ரோஜ்கர் யோஜனா, பிரதம மந்திரி ரோஜ்கர் யோஜனா, தேசிய சமூக உதவி திட்டம். அடுத்து பாருங்க, சுவாமி விவேகானந்தரின் தலைமையில் ராமகிருஷ்ண மிஷன் முக்கிய பங்களிப்பு என்ன? ஓகேவா? வேதாந்த சித்தாந்தம். வேதாந்த சித்தாந்தம்.
அடுத்து பாருங்க, மாநில அரசின் நிர்வாகத்துறை அதிகாரம் இருக்கும் இடம். மாநில அரசுடைய நிர்வாகத்துறை அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு? கவர்னர்கிட்ட. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அரசியலமைப்பில் மக்களுக்கான அடிப்படை கடமைகள் எந்த சரத்தில் வழங்கப்பட்டுள்ளது? அடிப்படை கடமைகள்னா ஐம்பத்தொன்னு ஏ. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி காலத்தில் இந்திய கவர்னர் ஜெனரலாக பதவியில் இருந்தவர் யார்? ஓகே, இது நம்ம வந்து இந்தியன் பாலிட்டி நடத்தும் போது பார்த்துருப்போம். கானிங் பிரபு, லார்டு கானிங். இந்தியாவில் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் யார்? அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றம். கள்ளிக்கோட்டை துறைமுகத்தில் வாஸ்கோடகாமா வந்திறங்கிய ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு. கிருஷ்ணதேவராயர் இந்த வம்சத்தைச் சேர்ந்தவர். துலுவா. இந்திய அரசியலமைப்பில் எந்த சரத்தில் அடிப்படை பொருளாதார அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படுகிறது? ஆக்சுவலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார அவசர நிலைன்னு கேட்குறாங்க, அதாவது நிதி நெருக்கடி, ஆர்டிக்கல் முன்னூத்தி அறுபது. இசையில் ஏழு சுரங்களின் மேதை என அழைக்கப்பட்டவர் கரிகாலன். இந்திய கூட்டாட்சி அரசியலமைப்பில் இவ்வகை அரசாங்க முறை ஏற்றுள்ளது மத்திய மற்றும் மாநில அரசாங்கம். ஓகேவா? Union and state government. இந்திய அரசியலமைப்பிற்கான பிரதான ஆதாரங்கள் எந்த சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களின் முதல் குடியேற்றம் அமைந்த இடம் கொச்சின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பச்சை தலைப்பாகை கொண்ட விவசாயிகளின் போராட்டத்தை நடத்தியவர் நாராயணசுவாமி. ஓகேவா? இது ஒரு புதுசான ஒரு கொஸ்டின்ங்க. நாராயணசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பச்சை தலைப்பாகை கொண்ட விவசாயிகளின் போராட்டத்தை நடத்தியவர் நாராயணசாமி. மதுரை நாயக்க வம்சத்தின் முதல் ஆட்சியாளர் யார்? மதுரை நாயக்க வம்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விஸ்வநாத நாயக்கர் தான் வருவார், ஸ்கூல் புக்கில் இருக்குது. அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கத்தை எங்கு நிறுவினார்? மெட்ராஸ். மத்திய காலத்தில் மத்திய மத்திய காலத்தில் பயணிகளின் இளவரசர் என அழைக்கப்பட்டவர் மார்கோபோலோ. சங்கம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்ட தமிழ் இலக்கிய நூல் இது. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார் இறையனார் அகப்பொருள் உரையில சொல்லப்பட்டிருக்கும். சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. பாரிஸ் ஒப்பந்தத்தின்படி எந்த கர்நாடக போர் முடிவுக்கு வந்தது? C third Carnatic war.
ஆத்மீய சபாவை நிறுவியவர் ராஜாராம் மோகன் ராய். அதுதான் பின்னால் பிரம்ம சமாஜமாக மாறி இருக்கும். ஓகே, மேக்ஸ் கொஷின்லாம் அப்படியே ஆன்சர் பார்த்துக்கோங்க. ஓகேவா? மேக்ஸ் கொஷின்லாம் அப்படியே ஆன்சர் பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பொறுமையாகவே அப்படியே மூவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? மற்ற கொஷின் எல்லாமே நம்ம பார்த்துருவோம். ஜிகே மட்டும் பார்ப்போம், ஒரு ஐடியா கிடைக்கும். அதில் ஜிகே பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஜிகே பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும், அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, மேக்ஸ் தான். ஓகே, மேக்ஸ் கொஷின்னு. ஓகே, இதை பார்த்துக்கோங்க, ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், சைக்காலஜி கொஷினு, எம்எல்எல் என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மினிமம் லெவல் லேர்னிங் அப்படின்றது தான் அதுக்கு ஆன்சர். கல்வியில் மதிப்பீடு என்பது கீழ்கண்டவற்றை வலியுறுத்துகிறது. ஓகேவா? பாருங்க, தேர்வுகளை மிகவும் நம்பகத்தன்மை உடையதாக ஏற்புடையதாக வடிவமைத்தல், making test more reliable and வேலிடாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையான கற்றல் மிகவும் கவனமாக மறக்கப்படுகிறது என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடம். ஆடம் வந்து சொல்லியிருப்பாரு. மறத்தல் வளைவு சோத பரிசோதனை எதன் மூலம் உருவாக்கப்பட்டது? ஓகேவா? எபி எபிகான்ஸ். நேர்மை என்பதற்கு உதாரணமாக கருதப்படுவது புலனாகாத கருத்து. அடுத்து பாருங்க, வில்லியம் ஸ்டெர்ன் என்ற உளவியலாளரோடு தொடர்புடைய தொடர்புபடுத்தப்படுவது எது? ஐக்யூ. ஓகேவா? இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு ஈவு அப்படின்னு சொல்லுவாங்க. பகுப்பாய்வு உளவியல் பல்வியை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? காரல் ஜான்க். ஆர்வம் என்பது உள்ளுரை கவனம் மற்றும் கவனம் செயலில் ஆர்வமாக உள்ளது என்று கூறியவர் மாக்டுக்கல். புலன்காட்சியின் பிழைகள் வகைப்படுத்தப்படுவது டூ, ரெண்டு முறையில். புலன்காட்சிக்கு அடிப்படையாக நிகழ்வது கவனம். வகுப்பறையில் மாணவர்களின் நடத்தைகளை புரிந்து கொள்ள நம்பகமான முறை அப்சர்வேஷன் மெத்தட்.
குழுக்காரணி நுண்ணறிவு கோட்பாட்டினை வழங்கியவர் தார்ஸ்டோன். அடுத்து பாருங்க, களக்கற்றல் கோட்பாட்டினை எடுத்துடைய எடுத்துரைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? Card Lewin. Card Lewin. மனநல சுகாதாரம் என்ற பதத்தினை அளித்தவர் கிலிபோர்ட் பீர்ஸ். உளவியலாளர் காரல்ஸ் ஹட் யோடு தொடர்பு படுத்தப்படுவது பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு. வாய்மொழி தொடர்பு ஒரு பங்காக அமைவது காக்னேயின் கற்றல் கோட்பாடு. மதிப்பீடு, குவிச்சிந்தனை, விரிசிந்தனை, நினைவு, அறிதல் ஆகிய கில்போர்ட் கோட்பாடுகளின் பரிணாமங்கள் எதில் அடங்கும்? ஆபரேஷன்ஸ். பருப்பொருட்களின் நிலை நிலைக்கான கால அளவு ஏழு டு பதினொன்று. பள்ளி கல்வி தொடர்பாக எஸ் எஸ் என்பது எதை குறிப்பிடுகிறது? சமர சிக்ஷா. பிரிட்டன் ஆட்சி காலத்தில் கீழ்குறித்த எந்த ஆங்கில சொல் கல்வி கற்பித்தலை குறிப்பதாயிற்று? இன்ஸ்ட்ரக்ஷன். மனிதனின் உயரம், எடை, பருமன் ஆகியவை குறிப்பது குரோத். தூண்டல் துலங்கல் ஏற்படுவதற்கான காரணம் சென்ஸ் ஆர்கான்ஸ், புலனுறுப்புகள். குமரப்பருவம் ஒரு சிக்கலான அமைதியற்ற பருவம் என்று கூறியவர் ஸ்டான்லி ஹால். கற்பித்தலின் முதல் படிநிலை என்ன? பிளானிங். கல்வி உளவியலுடன் தொடர்புடையவர் தொடர்புடையன அனைத்துமே தொடர்புடையது. கோல்ஹரின் கோட்பாடு எது? இன்சைட் லேர்னிங், உட்காட்சி கற்றல். மரத்தல் வலை கோட் கோட்பாட்டுடன் அறியப்படுபவர் யார்? எபிங்காஸ். கல்வி என்பது ஒரு குடுவையை நிரப்புவதல்ல, தீயின் ஒளி அமைப்பு என்ற கரு என்ற கூற்றை கூறியவர் William Butler Yeats. William Butler Yeats. எந்த நிலையில் குழந்தை மெதுவாக குறியீட்டு அர்த்தத்தையும் பொருட்களின் இடத்தையும் அறிகிறது? Pre operational stage. கற்றல் என்பது தனிநபரின் சூழ்நிலை மாற்றத்தை பின்பற்றுவதாகும் என்று கூறியவர் E A Beal. E A Beal. ஒரு விடிவிஎம் கருவியானது கீழ்கண்டவற்றை அளக்க ஒருபோதும் பயன்படுத்துவதில்லை. கரண்ட், மின்னூட்டம். ஓகேவா? மறைமுக வளைவு கொதிகலனில் கீழ்கண்டவைகளில் எது அதிக மதிப்பை பெற்றுள்ளது? மின்னோட்டம், கரண்ட். சமன்பாடு, இந்த சமன்பாடு வந்து எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. போட்டோ எஃபெக்ட், ஒளிமின் விளைவு. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது மிக அதிக வெப்ப கடத்துத்திறன் மதிப்பு பெற்றது? சாலிட் ஐஸ், திட ஐஸ். ஒரு நல்லியல்பு வாயுவின் அக ஆற்றலானது அதனுடைய தனி வெப்பநிலையை சார்ந்திருக்கும். ஜூயலுடைய விதி. பேக்கிங் ஃபிராக்ஷன் ஐசோடோப் பின்வருமாறு வகைப்படுத்தப்படுகிறது. சி. பின்வருவனவற்றுள் எது குறைந்த உருகுநிலை கொண்டது? லெட்டு. நைட்ரோக்சிக் அமிலம் என்பது H four N two O four. Tartrazine என்ற உணர்வு சாயம் உணவில் கொடுக்கும் நிறம் நூற்றி பத்தொம்போது, லெமன் எல்லோ. டெப்லான் என்பது பாலிடெட்ரோ புளோரோஎத்திலின். கிறிஸ்டல் ஊதா இதில் இவ்வாறாக பயன்படுத்தப்படுகிறது. மைகள் தயாரிக்க. சி டூ ஹெச் சிக்ஸ் மூலக்கூறு வாய்ப்பாடு கொண்ட ஈத்தேன் கொண்டுள்ளது ஏழு சகப்பிணைப்புகள். பீச் மரத்தில் இலை சுருள் நோயை தோற்றுவிக்கும் நோயூக்கி டாப்ரினா டிபார்ட்மெண்ட்ஸ். யூபோர்பியாசியா குடும்பத்தில் காணப்படும் சிறப்பு வகை மஞ்சரியின் பெயர் என்ன? சயாத்தியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் செயற்கை விதைகளை உருவாக்க முயற்சித்தவர் முராசிக்கே. ஆக்கதிசு வளர்ப்பு முறையை உருவாக்கியவர் மோரல். ஒளிவி ஒளிவினையின் போது ஏடிபி உருவாவதில் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. போட்டோ பாஸ்போரிலேஷன். நிறத்திட்ட அறிகுறிகள் இதை குறிக்கிறது. குறைவான பச்சையங்கள். பீட்டா குளோபின் சங்கிலியில் ஏற்படும் குறைபாட்டால் உண்டாகும் நோய் சிக்கில் செல் அனிமியா. குரோமோசோம்களின் எண்ணிக்கை மற்றும் அமைப்பில் ஏற்படும் மாற்றங்கள் இதற்கு வழிவகுக்கும். பிளாய்டு. கீழ்வரும் பால்வினை நோய்களில் எந்த நோய் குறிப்பாக பால் உறுப்பை பாதிப்பதில்லை? எய்ட்ஸ். மீன்களில் ஏற்படும் புஞ்சை தொற்றை குணப்படுத்த மேற்கொள்ளும் சிகிச்சைக்கு இதனை பயன்படுத்தலாம். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசல். மனித நுரையீரலானது சாதாரண நிலையில் சுவாசத்தின் போது உட்சுவாசம் அல்லது வெளி சுவாசத்தின் மூலமாக காற்றின் அளவு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. டைடல் கொள்ளளவு. இதை தடுப்பதுதான் காப்பர் டி சாதனத்தின் பணியாகும். கருமுட்டை பதிதலை தடுக்கும். தொல்காப்பியத்தில் மொத்தம் எத்தனை இயல்களை கொண்டது? இருபத்தி ஏழு. ஒன்பது ஒன்பது ஒன்பது. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதும் காப்பியம் இப்பண்பாக இடம்பெற்றுள்ளது. சிலப்பதிகாரம். காலத்துக்கு ஒரு நாள் முந்தி தோணி வருகிறது இத்தலைப்பில் புது கவிதையை எழுதியவர் ஈரோடு தமிழன்பன். ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செலவோ நினைவார் என பாடியவர் தாயுமானவர். ரூபாவதி காலாவதி என்ற நாடகத்தை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேய்த்து சென்று இந்த குரட்பாவில் பயின்றுள்ள அணி ஏகதேச உருவக அணி. திருவெண்காடார் என்று அழைக்கப்பட்ட நூல் பட்டினத்தார். திருவெண்காடார் என்று அழைக்கப்பெற்றவர் யார் அப்படின்னா பட்டினத்தார். காரைக்கால் அம்மையார் பாடியது எது? அற்புத திருவந்தாதி. சிலப்பதிகாரத்தை இப்பெயர் கொண்டு அழைப்பர். குடிமக்கள் காப்பியம்.
அரசன் இறந்த பின் அவனை சார்ந்தோர் செயலற்று நிற்பது கையறு நிலை, பார்த்திருப்போம். ராமானுஜரின் குருவாக கருதப்படுபவர் திருக்கோட்டியூர் நம்பி. சௌந்தரிய லஹாரியில் திராவிட சிசு என குறிக்கப்பெறுபவர் திருஞான சம்பந்தர். பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை கவிதை எழுதியவர் வீரமாமுனிவர். புலவர் குழந்தை எழுதிய நூல்களில் ஒன்று ராவண காவியம். உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தே இவையது ஆயினும் இனிது என தமையர் உண்டலும் இலரோ என தமிழர் பண்பை கூறுவது புறநானூறு. சைவ சித்தாந்த சாத்திரம் என கருதப்படும் நூல்களின் எண்ணிக்கை பதினாலு. ஓகே, வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது கொஸ்டின் பார்த்துட்டோம். ஓகேவா? ஓகே, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதில் குறிப்பாக பதினாலில் ஷிஃப்ட் ஒன்றில் நடந்த கொஷின், அதுக்கான கீ தான் பார்த்துருக்கோம். மேக்ஸிமம் இதில் இருக்க கொஷின் எல்லாமே ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிருக்கும். ஓகே, ஸ்கூல் புக் நல்லா படிச்சுக்கோங்க.